அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவின் சரீரத்தை சுமக்கிறேன். எந்த சரீரத்தைங்க? மரண சரீரத்தை. எனக்குள்ள நல்ல பாடு இருக்கு, வேதனை இருக்கு, மரணத்தை நான் சுமக்கிறேன். பாருங்க, எல்லோரும் சாக போறந்தா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாரும் உயிரோடு இருக்குன்னு வாழல. ஒரு நாள் சாவும் நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா ஏன் ஏசப்பாக்காக வாழக்கூடாது? ஏசப்பாக்காக நீங்க வாழ்ந்துட்டீங்க வச்சுக்கோங்க, பரலோகம் இறங்கிடுங்க. உங்க வாழ்க்கைய டோட்டலா அவர் ஆளுகை செய்வார். நான் எப்பவுமே சொல்ல, ஆண்டவரே உங்க மரணத்தை, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை என் சரீரத்தில் நான் சுமக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன? அவர் எனக்காக மரித்தார் என்று அநேக மக்களுக்கு நான் அறிக்கையிட வேண்டும். இதாங்க விதை. இந்த விதையை நீ வைத்துக்கொண்டு மௌனமா இருக்கிறாயா என்று கர்த்தர் சொல்கிறார். இல்ல மக்களை, நீ எழும்பு, உன் பிள்ளை.